Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் நலமோ நலம். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் ஒரு சின்ன கூலர் மோட்டர் சர்வீஸ் பண்ண போகிறோம். அது வந்து மிஷின் கட்டிங்கில் கொடுத்தா கட்டிங் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் கட்டிங் பண்ணுறோன்னு வந்து நம்மள்ட்ட பணம் கேட்பாங்க. அதனால் நாங்களே உப்பு பேப்பர் வச்சு கர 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 தேய்க்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் வாங்குகிற சர்வீஸ் சார்ஜு எங்களுக்கே பத்துறதில்ல. கட்டிங் மிஷினில் கொண்டு லேத் மிஷினில் கொடுத்தா அவங்க ஒரே போல் ஃபினிஷிங் பண்ணி தந்துடுவாங்க. அவங்க 100 150 ரூபா வாங்கிடுவாங்க. நம்ம என்ன செய்ய பின்ன? அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த இதை வச்சு தேய்ச்ச பின்ன என்ன ஆகுது, அது கேப் பெருசாகுது. பாருங்கள், இந்த மாதிரி தேஞ்சி போச்சு. அது வந்து கேப் பெருசாகுது. அதனால் வந்து பாலிஷ் பேப்பர் வச்சு சுமுத்தாக தேய்க்கலாம். ஆனால் பாலிஷ் பேப்பர் வந்து பெருசாக வேலை செய்யலை. பலபடி நம்ம இதை வச்சு கொஞ்சம் அதை லேசாக தேய்ச்சி தேய்ச்சி சின்னதாக்கணும். லேத் மஷினில் கொண்டு கொடுத்தா ஒரு செகண்ட் வேலை தான். ஆனால் ஒரு செகண்ட் வேலைக்கு அவர் மொத்தமாக ஒரு சொடம் வாங்கிறாரு.
ஏ பொரி ஸ்டாண்ட்.
இது என்ன பிரச்சனைனா ரொம்ப தேய்ச்சிடக்கூடாது. கொஞ்சம் அந்த இது வச்சு தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து பாலிஷ் பேப்பராக தேய்க்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று என்ன பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். முந்தி 300 400 பேர் பார்த்தவங்க இப்போ 10 பேர் 20 பேர் கூட பார்க்க ரொம்ப சிரமப்படுறீங்க. நான் வந்து எந்த வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்? நானும் எவ்வளோ வேலைக்கு நடுவுலையும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கணுமே, நம்ம இந்த யூடியூப்பில் இறங்கிட்டும் ஏதாவது ஒன்று செய்யணுமேனு ஆசைப்படுறேன். ஆனால் யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் வந்து எப்படிப்பட்ட வீடியோ போடணும், என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். இதெல்லாம் இந்த ஜாமான் ஃபுல்லாக இந்த பேக்கிங், இந்த ஸ்க்ரூ எல்லாமே கனெக்ட் பண்ணணும். நான் எங்கேயும் பெருசாக எதுவும் போகிறதில்ல. இந்த வீடு கடை வீடு கடை, அதனால தான் நான் வீட்டோட வீடியோவும் சமையல் வீடியோவும் இப்படி வேலை பார்க்குற வீடியோ மட்டும் போடுறேன். எனக்கு தெரியுது உங்களுக்கு இங்கே என்ன பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். இருந்தாலும் என்ன செய்யட்டும், நான் என்ன செய்யட்டும்னு சொல்லுங்கள். புதுசு புதுசாக பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க. நானும் புதுசு புதுசாக நான் வேலை ரிலேட்டிவாக நாங்களும் கூட புதுசு புதுசாக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என் வேலை என்ன தெரியுமா, இன்றைக்கி எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் வந்து லைக் பண்ணியிருக்காங்க, அது வேலை தான். 24 மணி நேரம் அதை எடுத்து பார்ப்பேன். 24 மணி நேரம் ஃப்ரீயாக நமக்கு மொபைல் எப்போவுமே கையில் எடுக்க டைம் கிடைக்காது. எப்போ எப்போ டைம் கிடைக்கும் எடுக்கிறேன். நான் இவரை மட்டும் ஏன் கவர் பண்ணுறேன்னா, என்ன நான் கவர் பண்ணும் போது வந்து எனக்கு வீடியோ சரியாக எடுக்க தெரியறதில்ல. என்ன கவர் பண்ணும் போது நான் மட்டும் கவர் ஆகிறேன், வேலை வர்றதில்ல. அதனால் இப்படி பேக் கேமரா வச்சு எடுக்கிறேன். அதனால் அவர் மட்டும் கவர் ஆகிறாரு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீடியோகிராஃபர் பண்ணுறதும் நான் தான், வீடியோ எடுக்கிறதும் நான் தான், எல்லாமே நான் தான். ஆலின் ராஜா மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுறேன். அதுக்காக நீங்கள் பார்த்துக்க சப்போர்ட் பண்ணலாம்ல. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலே வீட்டு வேலையும் கடை வேலையும் 24 மணி டைம் கிடைக்கிறதில்ல. அதுக்கு நடுவில் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் இப்படி சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் என்ன உங்களுக்கு பிடிக்காம போயிட்டு தெரியலை. ஒருத்தரை பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும். அதே மாதிரி தான் நானும் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும். பாருங்களேன், சப்போர்ட் பண்ணுங்களேன், சரிங்களா?
இப்போ நம்ம மோட்ரு கொஞ்சம் ஃபிட்டிங் ஆகிட்டு, இப்போ ஆல்மோஸ்ட் ஃபிட்டிங் ஆகிட்டு செக் பண்ணி ரன்னிங் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள்லாம் என்னை வந்து என்கரேஜ் படுத்தணும். எப்படின்னா இந்த வயசுலேயும் வீட்டு வேலையும் பார்த்துட்டு கடை வேலையும் பார்த்துட்டு வீடியோ ஒன்றுமே யூடியூப்னா என்னன்னே தெரியாது, வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அப்போ எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும். லைக் ஒன்றும் விழாதனால நானே எனக்கே லைக் போட்டுக்கிறேன். அந்த கொடுமை எங்கே போய் சொல்ல, மாறி மாறி நானே நிறையா போடலான்னா சப்போர்ட் ஆக மாட்டேங்குது. ஒரு தடவை போட்டால் டிஸ்லைக் ஆகுது, ஒரு தடவை போட்டால் லைக் ஆகுது. அது ஒரு கொடுமையாக இருக்குது. அதுக்கு இடையில என் கனியா பையலும் வந்துட்டு அவனுக்கும் பிஸ்கெட்டை கொடுத்தாச்சு. இவரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு இந்த வீடியோவிலலாம் சப்போர்ட் பண்ண மாட்டார். மொபைல் கொடுத்து எனக்கு ஒன்று வேலை செய்கிற அந்த வீடியோ எடுன்னு எடுக்க மாட்டார். இந்த உலகத்துலேயே எதிரின்னா எனக்கு வீட்டுக்குள்ளேயே நானே சோத்தை போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். முதல் எதிரியே எனக்கு இந்த மூஞ்சி தான். எனக்கு சப்போர்ட் பண்ணதே மருமகா ஃபுல்லாக எனக்கு வீடியோ எடுக்கவும் எடிட்டிங் பண்ணி தரவும் எல்லாமே அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா எங்கே போவேன், என் நிலமை என்ன ஆகும்? பிஸ்கெட்டை தின்னு இந்த பையன் குடு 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 குடுன்னு ஓடிட்டான் தண்ணியை குடிச்சிட்டு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஒரு ஃபேன் ரிப்பேர் பண்ணுவோம். தெரியுது பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபேன் சும்மா சுற்றிக்கிட்டே இருக்குன்னு விட்டுறாதீங்க, அடிக்கடி செக் பண்ணுங்கள் எப்படி கட்டாயிருக்கு. அவங்க இந்த ஃபேன் கெட்டு போச்சுன்னு தான் அவுத்துருக்காங்க. இது அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு பயம், நல்லது ஃபேன் கெட்டு போனாலும் நாங்கள் அவுத்தனால இது இவ்வளோ கட்டாயிருக்கு ரிப்பேர் பண்ணிட்டு இந்த வேறு ஸ்க்ரூ போட்டு போயிருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏதோ ஒயர்மேனை கூப்பிட்டு இந்த நட் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கோங்களா, புது நட் போடுங்க. இந்த நட் மேலே தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஃபேன் சுற்றுது, அதுக்கு மேலே தெரியுது பார்த்தீங்களா? அதில் இருக்கும். அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை மெக்கானிக்கை கூப்பிட்டு ஒயர்மேனை கூப்பிட்டு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கெல்லாம் இவ்வளோ நல்ல நல்ல டிப் தரேன், நல்ல நல்ல வழியை காட்டுறேன், இருந்துமே நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. வருத்தமாக இருக்குது மனசுக்கு. இந்த கூலர் மோட்டரை மட்டும் ஒரு தடவை ஃபிட் பண்ணவும் முடியாது. அது அடித்து திறந்து மாட்டி எடுத்து ரொம்ப டைம் எடுக்கும். இது வந்து புது மோட்ரு கிடையாது, நாங்கள் ரிப்பேர் தான் பண்ணோம் இந்த மோட்ரு. நான் இவர்கிட்ட பல தடவை சொல்லுவேன், நீங்கள் இப்படி உட்காந்துட்டு வேலை பார்த்தா அரை மணி நேரத்தில் பார்க்குற வேலை 1 மணி நேரம் ஆகும். இப்படி உட்காந்துட்டு வேலை பார்க்காதீங்க, நின்றுட்டு வேலை பார்க்கணும். இவரும் உங்களை மாதிரி என் பேச்சை கேட்க மாட்டேக்காரு. இவர் என்றைக்கு என் பேச்சு கேட்குறாரோ அன்றைக்கி தான் நீங்களாம் என் பேச்சை கேட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க போல். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம மோட்டரோட ஒர்க் கம்ப்ளீட். இப்போ இதை ஃபிட்டிங் பண்ணால் நம்ம மோட்ரு வேலை முடிஞ்சிரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்தனை முடிக்கிறேன். நம்ம மோட்ரு வேலை ஆகிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பின்ன மெயினாக நான் என்ன செஞ்சால் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை சொல்லுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you, love you all.